2 நாள் பயணமா சென்னையில இருந்து திருப்பதி போயிருந்தோம். பிளான்லாம் பண்ணாத திடீர் யாத்திரை. ஒரு கல்யாணம்காக என் அப்பா திருப்பதி போக போறேன்னு சொன்னாரு. சாத்விக்கோட மூணாவது திருப்பதி கோவிந்தா மொட்டை கடமையை அப்படியே முடிச்சிடலான்னு அவரோட கிளம்பிட்டோம். என் வீட்டோட மூன்று ஆண்களும் திருப்பதி போன உடனே சமத்தா அவங்க முடிய வெங்கடேசனுக்கு காணிக்கை கொடுத்துட்டாங்க. திருப்போரூர்ல ரெண்டாவது மொட்டையை அழாம அடிச்சுக்கிட்ட சாத்விக் தேர்ட் திருப்பதி மொட்டைக்கு ரகளை பண்ணிட்டாரு. சாத்விக்கை தொடர்ந்து நிட்சன் தம்பியும் என் கணவரும் மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க. எக்ஸாம் டைம் தானே, கூட்டம் ரொம்ப இருக்காது, எப்படியாவது ஃப்ரீ தர்ஷன்லயே போய் சுவாமி தரிசனம் பண்ணிடலான்னு போனோம். ஃப்ரீ தர்ஷன்ல போனா வெயிட்டிங் ரூம்ல போட்டுட்டு இங்க ஒரு 5 ஹவர்ஸ் இருக்கணும், இன்னொரு வெயிட்டிங் ரூம்லயும் போடுவாங்க, அங்க ஒரு 4 ஹவர்ஸ் இருக்கணும்னு கூலா சொல்றாங்க. என்னதான் குடிநீர் மற்றும் ரெஸ்ட் ரூம் வசதிகள் இருந்தாலும் சாத்விக்கை வச்சுக்கிட்டு 8-9 மணி நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். திருப்பதி வரைக்கும் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணாம வந்த பிரகஸ்பதிகள் நாங்களா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் ஜூன் மாசம்க்கு ஆன்லைன் மூலமா அர்ஜித சேவா டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். அதுவும் ஸ்லாட் ஓபன் பண்ண 20 மினிட்ஸ்லயே புக் ஆகி க்ளோஸும் ஆயிடுச்சு. 2 டிக்கெட் தான் என்னால புக் பண்ண முடிஞ்சது. ப்ரீ புக்கிங் பண்ணாம சடனா போனா கை குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாம சுவாமி தரிசனம் பார்க்க ஏதாவது வழி இருக்கா? உங்களுக்கு விவரங்கள் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நிட்சன் மொட்டைக்கு 2016ல போனேன் திருப்பதிக்கு, அதோட இப்பதான் போறேன். ஸோ பெருசா அங்க உள்ள விஷயங்கள் பத்தி தெரியறது இல்ல. ஆக்சுவலி திருப்பதி போகணும்னு விருப்பமும் பெருசா இருக்கிறது இல்ல. எங்க ஊர் கல்யாண வரதரை வழிபட்டாலே மனசுக்கு நிம்மதியா இருக்கும். ஜரகண்டி ஜரகண்டி சத்தம் இல்லாம மணிக்கணக்கா அவரை நின்று பார்த்து ரசிச்சு வழிபட்டுட்டு வரலாம். இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.